நான் என்னுடைய ஊழிய பாதையில நிறைய அதிசயமான காரியங்களை பார்த்திருக்கிறேன். பிறவிலேயே கண் தெரியலன்னா அவங்க கண் பார்வை திரும்ப வருவது கஷ்டம். பிறவியில இருந்த கண் பார்வை இல்லாத ஒரு வாலிப மகளுக்கு ஆண்டவர் கண் பார்வை கொடுத்தது என் ஊழியத்திலே பார்த்திருக்கிறேன். தன் கண்ணுல கை வைத்து, இயேசுவே என் கண் பார்வை தாங்க, எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு ஜெபிச்சாங்க. கண் பார்வை வந்து விட்டது. உங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்க போகிறது. நீங்க சுகம் அடைவதற்கு, தேவை சந்திக்கப்படுவதற்கு, உங்களுடைய நிந்தை மாறுவதற்கு, உங்களுடைய தொழில் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, நீங்கள் ப்ரொமோஷன் அடைவதற்கு, உங்களுடைய பிள்ளைகள் செட்டில்மெண்ட் அமைந்து நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கை அமைவதற்கு ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? அவர் அதிசயங்களை நடப்பிக்கிற தேவன். ஆண்டவரே, இந்த மகனுக்கு இந்த மகளுக்கு இன்றைக்கு ஒரு அதிசயத்தை செய்து நீர் வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்.